பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே எந்நேரமும் மோதல் வெடிக்கலாம் என்பதால் எல்லையில் வசிக்கும் மக்கள் அச்சத்தில் உறைந்துள்ளனர். பதுங்கு குழிகளை தயார் செய்வது முதல் அத்தியாவசிய பொருட்களை சேகரிப்பது வரை இந்தியா பாகிஸ்தான் எல்லையோரத்தில் வசிக்கும் கிராம மக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தொடங்கிவிட்டனர்.
हम जब जंग होगी तो इंशाअल्लाह हम अपनी
ஒருவேளை போர் தொடங்கிவிட்டால் நாங்கள் பதுங்கு குழிகளுக்குள் சென்று விடுவோம். இதற்காகவே பதுங்கு குழிகளை அமைத்திருக்கிறோம். எங்களது குடும்பங்களை காப்பாற்ற அதுதான் ஒரே வழி. எங்களது வீடுகள் பாதுகாப்பானவை அல்ல. தாக்குதலின் போது அவை சேதமடைந்துவிடும். இந்த பதுங்கு குழிகள் எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் குழந்தைகளையும் பாதுகாக்க உதவும்.
घुस जाते हैं, शेलिंग वगैरह इसमें नहीं आती।
pakistan நிர்வகிக்கும் Kashmir இன் சகோதியில் வசிக்கும் மக்களுக்கு போரை நினைத்து அச்சமும் கவலையும் இருந்தாலும் என்ன நடந்தாலும் சமாளிக்க வேண்டும் என்கிற மன வலிமையும் இருக்கிறது.
हम इधर अपने pakistan के साथ हैं।
நாங்கள் பாகிஸ்தானுடன் இணைந்து நிற்கிறோம்.
हम के, के इधर जाने वाले नहीं हैं, इधर ही रहने वाले हैं।
எங்களுக்கு தங்கும் இடமும் குழந்தைகளை கவனித்துக் கொள்ள சிறு வசதிகளும் மட்டுமே தேவை.
हमें थोड़े बहुत कोई बंकर चाहिए, हमारे बच्चे हैं इधर, बच्चे बच्चों की हिफाजत के लिए।
எனவே நாங்கள் எங்கும் செல்ல விரும்பவில்லை, இங்குதான் இருப்போம்.
India நிர்வகிக்கும் Kashmir இலும் இதே நிலைதான். அங்குள்ள சைந்த் பகுதியில் வசிக்கும் மக்கள் போருக்காக தங்களை தயார்படுத்திக் கொள்ள தொடங்கிவிட்டனர்.
लेकिन लास्ट तो ज़्यादा नाइन्टी नाइन में बहुत ज़्यादा
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தாக்குதல்கள் கூட தீவிரமாகத்தான் இருந்தது. அப்போது எங்களது வீடுகளுக்கு அருகிலும் தாக்குதல்கள் நடந்தன. தற்போது நடந்த பஹல்காம் தாக்குதல் நிகழ்வும் இங்கு அதே போன்றது பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த சம்பவத்தை தொடர்ந்து இங்கு அனைவரும் அச்சத்தில் இருக்கிறார்கள். குழந்தைகள், முதியவர்கள் என அனைவருமே அச்சத்துடன் தான் இருக்கிறார்கள்.
बच्चे डरे हैं, बूढ़े बुजुर्ग सभी।
போரை நினைத்து ஒரு பக்கம் அச்சம் இருந்தாலும் இந்த பகுதியை விட்டு செல்ல அவர்கள் விரும்பவில்லை.
और हम भी जितनी भी दफ़ा मैंने तो
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று போரின் போது நான் சிறுவனாக இருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் நடந்த தாக்குதலின் போதும் நான் இங்குதான் வாழ்ந்தேன். இதற்கு முன்னர் எவ்வளவு முறைகள் தாக்குதல் நடந்த போதும் நாங்கள் இங்கிருந்து செல்லவில்லை. இது போன்ற காலங்களில் நாங்கள் இந்திய இராணுவத்துடன் தோளோடு தோள் நிற்கிறோம். நாங்கள் எங்கும் செல்ல மாட்டோம். எங்களால் எங்கே செல்ல முடியும்? இதுதான் எங்கள் வீடு. நாங்கள் இங்குதான் இருப்போம்.
हमारा जाने का कोई, हम कहाँ जाएंगे?
சமீபத்திய பதற்றங்களால் இரு நாடுகளுக்கும் இடையே மோதல் வெடிக்கும் என்பதில் எல்லை பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு சந்தேகம் இல்லை. அவர்கள் தங்களை இதற்காக தயார்படுத்திக் கொள்ள தொடங்கிவிட்டார்கள். அதே நேரம் அமெரிக்கா, சீனா உள்ளிட்ட உலக நாடுகள் பதற்றத்தை தணிக்க கோரியிருந்தாலும் இரு நாடுகளும் தங்களது முடிவுகளில் இருந்து பின்வாங்குவதாக தெரியவில்லை.